வீரப்பன் தேடுதல் வேட்டை என்ற பேரில் ஏதோ சந்தன மரத்தை பூரா காப்பாத்துறதுக்காகவே ஜெயலலிதா பிறவி எடுத்தது மாதிரி அந்த நேரத்துல ஒரு சித்திரம் என்பது உருவாக்கப்பட்டது. ஆனா கடத்தினது பூரா ஆளுங்கட்சியும் அதிகாரிகளுடைய உடந்தையோடு நடத்தப்படுது என்பதை நான் முதல்ல தெளிவுபடுத்த விரும்புறேன். பேர் உட்பட தெரியும். நாங்க வந்து அப்போ புகாராகவே கொடுத்துருக்கோம். யார் யாரெல்லாம் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க சந்தனக்கட்டை கடத்தல் என்பதற்கு புகாராகவே நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அதை வந்து அனைத்து கட்சி பிரச்சனையா மாத்திருக்கோம். அதுக்கான ஆதார ஆவணங்கள் பூரா இருக்கு. காவல்துறை உயர் அதிகாரிகிட்டே கொண்டு போய் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஆனா யார் மீது எந்த நடவடிக்கையும் அரசாங்கம் எடுத்ததில்லை. பழி ஒரு இடம் பாவம் ஒரு இடம்னு சொல்றது மாதிரி கடத்தி கோடி கோடியா சம்பாதிச்சு, இன்னும் சொல்ல போனா sengottaiyan அவர்கள் வனத்துறை அமைச்சர் அன்னைக்கு அவர் அன்றைக்கு நாங்க இந்த குற்றச்சாட்டை எழுப்பின போதெல்லாம் இப்படி எதுவுமே நடக்கல, அதில் எதுவுமே நடக்கல, பாலியல் வன்கொடுமை எல்லாம் எதுவுமே நடக்கல, மக்கள் தான் அதிகாரிகளை தாக்கினார்கள், vachathi மக்கள் அனைவருமே சந்தன கடல் கடத்தல் வேலையில தான் ஈடுபட்டிருக்காங்க, தினந்தோறும் ஐயா ஐநூறு ரூபா சம்பாதிக்கிறாங்க கூலி, அந்த காலத்துல ஐநூறு ரூபா சம்பாதிக்கிறாங்க, மாசத்துல இருபது நாள் அவங்களுக்கு இதான் வேலை, அதனால மற்ற வேலைக்கே அவங்க போறதில்லை.
ரொம்ப இழிவா பேசினாரு அந்த காலகட்டத்துல தொண்ணூத்தி ரெண்டு.
இதெல்லாம் sengottaiyan சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு. வெளியில சொன்னது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனையை அப்போதைய மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய எம்எல்ஏ தோழர் தம்புசாமி எழுப்புறார். வெளியில பேசுறது அறிக்கை விடுறது வேற விடுங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்துல செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி இந்த பிரச்சனையை எழுப்புறார். எழுப்புற போது குறுக்கிட்டு பேசிய sengottaiyan அமைச்சர் அவர்கள் இதே மாதிரிதான், அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, நீங்க அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துவதற்காக வேணும்னே நீங்க வந்து, நீங்க என்ன மார்க்சிஸ்டுகள், நீங்க வந்து வேணும்னே இந்த பிரச்சனையை பூரா ஊதி பெருசாக்கிட்டு இருக்கிறீங்க, பாலியல் வன்கொடுமை அதெல்லாம் நடக்கல, நீங்க திட்டமிட்டு அவ அவ அவப்பெயரை ஏற்படுத்துறதுக்காக நீங்க பண்றீங்க, இதெல்லாம் சட்டமன்றத்தில் அவர் பேசியிருக்காரு. வெளியில பேசுறது வேற, சட்டமன்றத்திலே அவர் பொய் தான் சொல்லியிருக்காரு.